VJ cart. நம்மட்ட வாங்குற ஒவ்வொரு பொருளும் பேர் சொல்லும். சிறியவர் முதல் பெரியவர் வரை தித்திப்பூட்டும் சாக்லேட் வெரைட்டிஸ். மாணவ மாணவியருக்கு பேனா, பென்சில், பேப்பர் மற்றும் நோட்புக்ஸ், டூத் பிரஷ், டூத் பேஸ்ட் மற்றும் வீடுகளில் குக்கிங்க்கு யூஸ் பண்ற எண்ணெய், நட்ஸ் போன்ற பொருட்கள். உங்கள் ஃபேவரேட் பிஸ்கட்ஸ் மற்றும் ஸ்நாக்ஸ் போன்ற உணவுப் பொருட்கள். ஸ்பைசஸ், மசாலாக்கள், சோப்ஸ், பெர்ஃப்யூம்ஸ் மற்றும் பல வீட்டு உபயோக ஜாமான்கள். ஆண்கள் செக்ஷன், கிட்ஸ் செக்ஷன், பெண்கள் செக்ஷன், விளையாட்டு ஜாமான்கள் மற்றும் டாய்ஸ், பலூன் செக்ஷன். அரிசி, பருப்பு, வெங்காயம், பூண்டு என அனைத்தும் மிகவும் மலிவான விலைகளில் கிடைக்கும் ஒரே இடம். இன்றே வருகை தாருங்கள் உங்கள் அபிமான VJ super market. மேலும் சுகரை கம்ப்ளீட் கியூர் செய்யவும் எங்களிடம் பாட்டி வைத்திய முறையில் ஓர் எளிய வழி உள்ளது. நீங்க கூலா இருக்க ஐஸ் கிரீம்ஸ், ஃப்ரெஷ் ஜூஸ், அமுக்கரா பால் மற்றும் மில்க் ஷேக்ஸ், ஜில்லுனு சாக்லேட்ஸ்லாம் எங்க கிட்ட இருக்கு. ஒரு படி மேல போய் நாங்களே குல்ஃபீஸும் பண்ணிட்டு இருக்கோம்னா பாத்துக்கங்களேன். எல்லாத்தையும் பர்ச்சேஸ் பண்ணிட்டு பீஸ்ஃபுல்லா பில் போட பில்லிங் செக்ஷன். உங்களுக்காக இப்போ டிவியும் வந்தாச்சு. வெளியிலையும் கிரானிஸ் கஃபேனு சொமேட்டோ ஸ்விக்கில மட்டுமில்லாம நீங்க ஆற அமர உட்கார்ந்து பேசி சிரிச்சி ஜூஸ்களை பொறுமையா குடிச்சு முடிச்சுட்டு ஜாலியா இருக்க இப்போதே வருகை தாருங்கள். VJ cart. தங்களுக்காக வீடுகளுடன் வீடாக கடையை துவங்கி காத்துள்ளோம்.